வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் இன்று நடைபெற்றுள்ளது. நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தொகுதி வாரியான முடிவுகளை வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாட்களின் ஏழாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன. வன்முறை ஏதும் வெடிக்குமானால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் முன்னூற்று முப்பத்தேழு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் சகாவான டேன் பிரியசாத் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் தடுக்கப்பட்டார். யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் வயோதிப பெண்ணொருவர் தீயில் எரிந்து உயிரிழந்துள்ளார். சுயாதீன வேட்பாளரின் சின்னத்துடனான வாக்குச்சீட்டு பொதிகளுடன் திருகோணமலை சம்பூரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் உயர்மட்ட தளபதியொருவர் கொல்லப்பட்டுள்ளார். நடைபெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் இன்று நடைபெற்றுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு காலம் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்துள்ளது. இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு பிற்பகல் நான்கு மணிக்கு நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் நாடளாவிய ரீதியில் தொகுதி வாரியாக வாக்களிப்பின் வீதங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கொழும்பு மாவட்டம் எழுபத்தைந்து வீதம், கம்பகா எழுபத்தேழு வீதம், களுத்துறை அறுபத்தைந்து வீதம், கண்டி எழுபத்து எட்டு வீதம், மாத்தளை எழுபத்தைந்து வீதம், நுவரெலியா எண்பது வீதம், காலி எழுபத்தெட்டு வீதம், மாத்தறை எழுபத்தாறு வீதம், ஹம்பாந்தோட்ட அறுபத்தைந்து வீதம், யாழ்ப்பாணம் அறுபத்தைந்து வீதம், வன்னி அறுபத்தைந்து வீதம், அம்பாறை எழுபத்தி ரெண்டு வீதம், திருகோணமலை அறுபத்தைந்து வீதம், மட்டக்களப்பு அறுபத்தைந்து வீதம், குருநாகல் எழுபத்தி நான்கு வீதம், புத்தளம் எழுபத்தைந்து வீதம், அனுராதபுரம் எழுபத்தேழு வீதம், பொலனறுவை எழுபத்தொரு வீதம், பதுளை எழுபது வீதம், மொனராகலை அறுபது வீதம், ரத்னபுரி எழுபத்தைந்து வீதம், கேகாலை எழுபது வீதமாக நாடளாவிய ரீதியில் எழுபத்தி ரெண்டு வீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தொகுதி வாரியான முடிவுகளை வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
தற்போது இடம்பெற்று வரும் ஜனாதிபதி தேர்தலின் தொகுதி வாரியான முடிவுகளை நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முன்னதாக வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று விசேட ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் வாக்குகளை எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்ப்பதாக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியிலுள்ள ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்திலும் உள்ள வாக்குப்பெட்டிகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் மேலும் தெரிவித்தார். அத்துடன் நாட்டிலுள்ள நானூற்று இருபத்தொன்பது வாக்கு எண்ணும் மையங்களில் தபால் வாக்குகள் எண்ணப்படும் நடவடிக்கை மாலை நான்கு மணிக்கு ஆரம்பமாகும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
தியாக தீபம் திலீபனின் முப்பத்தேழாம் ஆண்டு நினைவு நாட்களின் ஏழாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன.
தியாக தீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தேழாவது ஆண்டு நினைவு நாட்களின் ஏழாம் நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவாலயத்தில் இன்று காலை ஒன்பது மணிக்கு ஈகை சுடர் ஏற்றப்பட்டு நினைவு வணக்க நிகழ்வுகள் நடைபெற்றுள்ளன. தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பொன்மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தியாகதீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அடையாள உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்பட்டது. தியாகதீபம் திலீபன் அவர்கள் தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து நின்ற இந்திய வல்லாதிக்கத்திடம் நீதி கோரி ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு செப்டம்பர் பதினைந்தாம் நாளன்று நல்லூரின் முன்றலில் நீராகாரமின்றி சாகும் வரையான உண்ணா நோன்பை ஆரம்பித்தார். அவரது கோரிக்கைகள் எதனையும் இந்திய தேசம் கண்டுகொள்ளாத நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு செப்டம்பர் இருபத்தாறாம் நாள் தியாகதீபம் திலீபன் அவர்கள் ஈகை சாவடைந்தார்.
வன்முறை ஏதும் வெடிக்குமானால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
வன்முறை ஏதும் வெடிக்குமானால் ஊரடங்கு சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை ஏழு மணி முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இன்றைய நாள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும், வன்முறை வெடித்தால் அது கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி தேர்தல் அமைதியாக நடைபெறுவதற்கு பொதுமக்களும் அரசியல் கட்சித் தலைவர்களும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டுமென்றும் கோரிக்கை விடுப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் முன்னூற்று முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் மொத்தம் முன்னூற்று முப்பத்தேழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொரு தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் பெரும்பாலான முறைப்பாடுகள் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக பெறப்பட்டவை என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதற்கிடையில் இதுவரை பெறப்பட்ட மொத்த முறைப்பாடுகளில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை தேர்தல் வாக்களிப்பு ஆரம்பமாகி மூன்று மணித்தியாலத்திற்குள் முப்பத்தைந்து தேர்தல் சட்டங்களை மீறிய சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களிற்கு மாறான பிரசாரங்கள் மற்றும் வாக்காளர்கள் மீது செல்வாக்கு செலுத்த முயலும் நடவடிக்கைகள் பதிவாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் ஒரு தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிய வருகிறது.
மஹிந்த ராஜபக்ஷவின் சகாவான டான் பிரியசாத் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் தடுக்கப்பட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த ஆட்சியுடன் தொடர்புடைய பலர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் மோசடிகளுடன் ஈடுபட்ட பலர் வேறு நாடுகளுக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் கடந்த மஹிந்த ஆட்சியின் போது சர்ச்சைக்குரிய நபரான டான் பிரியசாத் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளையில் தடுக்கப்பட்டுள்ளார். துபாய் செல்வதற்காக நேற்று இரவு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற டான் பிரியசாத் விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். இவர் நேற்று இரவு எட்டு முப்பத்தைந்து மணியளவில் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானமான இ கே அறுநூற்று ஐம்பத்து மூன்றில் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். அவருக்கு எதிராக நீதிமன்றம் விமான பயண தடை விதித்துள்ளது. இதன் காரணமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் அவர் திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் நாளன்று கொழும்பு காலிமுகத்திடலில் இடம்பெற்ற மக்கள் போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய வழக்கின் ஆறாவது பிரதிவாதியாக டான் பிரியசாத் பெயரிடப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தின் போது பல்வேறு குற்ற செயல்களில் டான் பிரியசாத் ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் வயோதிப பெண் ஒருவர் தீயில் எரிந்து உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் வயோதிப பெண்ணொருவர் தீயில் எரிந்து உயிரிழந்துள்ளார். தனிமையில் வசித்து வந்த அறுபத்தைந்து அகவையுடைய பெண்ணின் வீடே தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதுடன் இதனால் வீட்டிலிருந்த குறித்த பெண்ணும் எரிந்து உயிரிழந்துள்ளார். இதில் வீட்டிலிருந்த எரிவாயு சிலிண்டர் வெளியே தூக்கி வீசப்பட்டு தீயில் எரிந்துள்ளதோடு வீட்டின் வாசலிலே சமையலுக்கு பயன்படுத்தப்படும் மிளகாய் தூளும் வீசப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு யாழ்ப்பாண மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். மேலும் தடயவியல் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நீதிமன்ற நீதவான் லெனின்குமார் குறித்த பகுதிக்கு விஜயம் செய்து சடலத்தை பார்வையிட்ட பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். குறித்த வீட்டுக்கு யாராவது தீ வைத்திருக்கலாம் என்றும் அல்லது எரிவாயு சிலிண்டர் வெடித்ததால் வீடு தீப்பற்றி இருக்கலாம் என்ற கோணத்திலும் கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
சுயாதீன வேட்பாளரின் சின்னத்துடனான வாக்குச்சீட்டு பொதிகளுடன் திருகோணமலை சம்பூரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சுயாதீன வேட்பாளர் ஒருவரின் சின்னத்துடன் வாக்குச்சீட்டு பொதிகளை எடுத்துச் சென்ற நபர் ஒருவர் திருகோணமலை சம்பூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து இரண்டு பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் ஒரு பொதியின் எடை மூன்று கிலோ முன்னூற்று இருபத்தைந்து கிராம் எனவும் மற்றைய பொதியின் எடை மூன்று கிலோ நானூற்று தொன்னூற்றி ஐந்து கிராம் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் சம்பூர் நகரில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சம்பூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் உயர்மட்ட தளபதி ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார்.
லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட தளபதி இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்டதாக ராய்டர்ஸ் மற்றும் ஏஎஃப்பி செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. தக்சின் என்று அழைக்கப்படும் அகில் ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு ரத்வான் பிரிவைச் சேர்ந்தவர் எனவும் ஹிஸ்புல்லா அமைப்பினருடன் கூட்டம் ஒன்றை நடாத்தி கொண்டிருந்த போது கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் டேனியல் கஹாரி பெய்ரூட்டில் நடத்திய வான்வழி தாக்குதலில் இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளார். எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு ரத்வான் பிரிவின் மற்ற உயர்மட்ட உறுப்பினரும் கொல்லப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டில் பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றுமொரு கடல் முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் குழுவில் அவர் உறுப்பினராக இருந்தார். இதனிடையே இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஒன்பது பேர் கொல்லப்பட்டதுடன் ஐம்பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதில் எட்டு பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
நடைபெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் முன்னணி வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அங்கு நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் முன்னிலை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனநாயக கட்சி சார்பில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸும் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்பும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் கடந்த பத்தாம் நாள் இரண்டு வேட்பாளர்களும் தொலைக்காட்சி நேரடி விவாதத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிலையில் நேரடி விவாதம் மற்றும் முன்பு நடத்தப்பட்ட பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக நேரடி விவாதத்திற்கு பின்னர் பதினோராம் நாள் முதல் பத்தொன்பதாம் நாள் வரை ராய்டர்ஸ் மற்றும் இப்சோல் நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக நாற்பத்தேழு சதவீத வாக்காளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் ட்ரம்ப் பின்னடைவை சந்தித்துள்ளமை தெரிய வந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.